வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. அரக்கோணத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கொண்டாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சி அலுவலகத்தில் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு ஆணையாளர் பொறுப்பு செல்வகுமார் தலைமை தாங்கினார். திமுக நகரமன்ற உறுப்பினர்களின் தலைவர் துரை சீனிவாசன் முன்னிலை வகித்தார். நகரமன்ற தலைவர் லட்சுமி தேசிய கொடி ஏற்றினார். நகரமன்ற உறுப்பினர்கள் K M V Babu, Nandhadevi, Rajan, Prakash மற்றும் பாபு, சரவணன் உள்ளிட்டவர்களும், நகராட்சி அலுவலர்கள், ஊழியர்கள் பலர் திரளாகவும் கலந்து கொண்டனர். சிறந்த பணியாளர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. அரக்கோணம் டவுன்ஹால் சுதந்திர தின திருவிழா தலைவர் ஜி. கே. பாபுஜி தலைமையில் பொதுச் செயலாளர் டாக்டர் பன்னீர்செல்வம் கொடியேற்றினார். பொருளாளர் முனுசாமி இனிப்புகளை வழங்கினார். டவுன்ஹால் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், அங்கத்தினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிலவன் செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.